السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக மாறி கலிமா சொல்லி மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வழங்குவானாக. ஆமீன். சங்கையான சாலிஹீன்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா என்ற சிறிய வயதுடைய சஹாபியை பார்த்து நாயகம் சொன்னார்கள், யஹஃபலில்லாஹ யஹஃபலுக யா இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸே, அல்லாஹ்வே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வை பாதுகாப்பது என்று சொன்னால் அல்லாஹ்வின் கடமைகளை பாதுகாப்பது. அல்லாஹ்வை பாதுகாப்பது என்று சொன்னால் அல்லாஹ்வின் கட்டளைகளை பாதுகாப்பது. தொழுவது அது அல்லாஹ்வின் கடமை, அதை நீ பாதுகாத்தடு. நோன்பு அல்லாஹ்வின் கடமை, அதை நீ காத்தடு. நீ செல்வந்தாரா, ஜக்காத்து உனக்கு கடமை, அதை கொடுத்தடு. வசதி இருக்கிறதா, அஜ்ஜி உனக்கு கடமை, அதை நீ செய்திடு. அல்லாஹ்வின் கடமைகளை பாதுகாத்தது, அல்லாஹ்வின் கட்டளைகளை பாதுகாத்தது. அல்லாஹ்வின் கட்டளை என்று சொன்னால் அல்லாஹ் செய்ய சொன்னதை செய்வது, விடச் சொன்னதை விடுவது. இப்படி நடந்தால், இப்படி நீ வாழ்ந்தால் யஹஃபதுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று சொன்னால் உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தை பாதுகாப்பான், உன்னை பாதுகாப்பான், உன் செல்வத்தை பாதுகாப்பான், உன்னை பாதுகாப்பான். அல்லாஹு தாலா உன்னுடைய ஆன்மாவை அல்லாஹு தாலா பாதுகாப்பான். மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொன்னார்கள், வஹஃபலில்லாஹ, அல்லாஹ்வை நீ பாதுகாத்தடு, தஜிதுஹு அமாமக, உன் முன்னால் அல்லாஹ்வை நீ பெற்றுக் கொள்வாய். அல்லாஹ்வை நீ பாதுகாத்தது, அல்லாஹ் எங்கே இருப்பான்? உனக்கு முன்னால் வந்து இருப்பான். அல்லாஹ் உனக்கு அனைத்து நற்காரியங்களுக்கும் உதவி செய்வான். நேரான பாதையை அல்லாஹ் உனக்கு காட்டுவான். அல்லாஹ்வின் கடமைகளை நீ பாதுகாத்து விட்டால் உனக்கு முன்னால் வந்து அல்லாஹ் நிற்கும் போது உனக்கு முன்னால் எவனும் நிற்க முடியாது என்று சொன்னார்கள் அருமை நாயகர்.
நண்பர்களே, பெருமானார் மோஷா போட்டிருந்தார். மோஷா என்பது அரபு நாட்டிலே குளிர்காலத்திலே போடக்கூடிய தோலால் செய்யப்பட்ட ஒரு கால் உறை. அதை காலிலே மாட்டினால் காலினுடைய கரண்டையை தாண்டி அந்த மோஷா உறை போகும். கரண்டைக்கு மேல இருக்கும், அது கொஞ்சம் உயரமாக இருக்கும். அந்த மோஷா உரைக்கு உள்ளே ஏதாவது பூச்சிகளோ விஷ ஜந்துக்களோ கடந்தால் தெரியாது, அந்த அளவுக்கு உயரமானது. ரசூலுல்லாஹ் ஒரு முறை ஒழுவு செய்வதற்கு முன்பாக மோஷா உரைகளை, கால் உரைகளை கலத்தி வைத்துவிட்டு பெருமானார் ஒழுவு செய்துவிட்டு முதலாவதாக வலது உரையை எடுத்தார்கள். அதுதானே சொல்றது, செருப்பை கலத்தும் பொழுது முதல்ல இடது கால கலத்தலும் பிறகு வலது கால், போடும் பொழுது முதல்ல வலது கால் பிறகு இடது கால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுவு செஞ்சுட்டு வலது மோஷாவை எடுத்தாங்க, எடுத்து மாட்டிட்டாங்க. இடது கால் உரையை ரசூலுல்லாஹ் எடுத்து மாட்டுவதற்காக குனிந்த அந்த நேரத்தில் அல்லது சஹாபாக்கள்கிட்ட அந்த இது இன்னொரு மோஷாவை கால் உரையை எடுத்து தாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் கேட்ட நேரத்தில் சும்மா ஜாக ஹுராபுன் ஃபஹசமல் ஆகர, ரசூலுல்லாஹ் இன்னொரு மோஷாவை போடுவதற்கு முற்பட்ட நேரத்திலே வானத்திலே பறந்து கொண்டிருந்த ஒரு கழுகு வேகமாக பறந்து வந்து ரசூலுல்லாஹ் எடுப்பதற்கு முன்னால் அந்த கால் உரையை தூக்கி கொண்டு அந்த கழுகு பறந்தது. சஹாபாக்கள் ஆச்சரியமா இருப்பாங்க. அப்படி பறந்த கழுகு சற்று நேரத்திலே கொஞ்சம் தூரம் உயரத்திலே பறந்து கொஞ்சம் தூரம் அப்படியே சற்று நேரம் அந்த கழுகு அந்த காலுரையை தூக்கி கொண்டே பறந்து கொண்டே இருந்தது. சற்று நேரம் கழித்து அந்த கழுகு ரசூலுல்லாஹ் எங்க நிற்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த காலுரையை போடாம கொஞ்சம் தள்ளி கொண்டு அது போட்டுச்சு. ரமா பிஹி, அந்த கால் உரையை அந்த கழுகு சற்று தூரத்திலே வீசியது. யாருக்கு புரிய, ஏன் கழுகு வந்துச்சு, ஏன் தூக்குச்சு, ஏன் கீழே போட்டுச்சு, எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த கால் உரையிலிருந்து ஒரு பாம்பு வெளியே போனது. அல்லாஹ் தாலா அந்த கால் உரைக்கு உள்ளே ஒரு பாம்பு இருந்திருக்கிறது. அது உயரமாக இருந்ததாலே தெரியவில்லை. அல்லாஹ் தாலா கழுகுக்கு அல்லாஹ் தாலா கூர்மையான பார்வையை கொடுத்திருக்கிறான். வானத்திலே பறந்து கொண்டிருந்த அந்த கழுகுக்கு அல்லாஹ் தாலா நாயகத்தினுடைய கால் உரையின் உள்ளிருந்த அந்த கருநாகத்தை அல்லாஹ் தாலா காட்டியிருக்கிறான். தான் செத்தாலும் பரவாயில்லை, நாயகம் வாழ வேண்டும் என்று தன் உயிரை அர்ப்பணம் செய்ய முன் வந்து அந்த கழுகு வந்து அந்த தூக்கி அந்த பாம்பை வெளியே கொண்டிருக்கிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு அந்த செருப்பை எடுத்து ரசூலுல்லாஹ் மாட்டார். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னாங்க, எனக்கு ஏற்பட்ட இந்த ஒரு துன்பம் வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாது. எனவே மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் ஈமான் கொண்டாரோ ஃபலா யல்பஸ் குஃபைஹி, அவர் இப்படிப்பட்ட மோசாக்களை, ஷூக்களை, உயரமான காலணிகளை போட வேண்டாம். அத்தா யன்குலஹுமா, அதை உதறாமல் போட வேண்டாம். ஷூ போடுறீங்களா அது ஷூ அப்பந்தான் அந்த ஹதீஸை சொல்றாங்க. ஷூ போட்டா, அதே போல பூட்ஸு போட்டா, கால் உரை போட்டா கீழே தட்டுங்க, உதறுங்க, என்ன இருக்குதுன்னு பாரு பாருங்க, அதற்கு பிறகு போடுங்க, அதுதான் உங்கள் ஈமானுக்கு நல்லது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தபரானி கிதாபில் இந்த ஹதீஸை நான் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அல்லாஹ் உன் கடமைகளை நீ பாதுகாத்தது, அல்லாஹ் உன்னை பாதுகாத்தது. ஹஸ்ரத் அலி அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். இரண்டு பேர் ஒரு வழக்கை கொண்டு வருகிறார்கள். ஜனாதிபதி அலி அவர்களோ ஒரு சுவற்றிலே, அது ஒரு பழைய சுவர், அந்த பழைய சுவற்றிலே ஹஸ்ரத் அலி அவர்கள் சாய்ந்து கொண்டு அந்த வழக்கை விசாரித்தார் வழக்கை விசாரிக்கிறார். அப்பொழுது ஒரு ஆள் அந்த வழியாக வருகிறார். அவர் அந்த சுவற்றை பார்க்கிறார், பழைய சுவர். ஹஸ்ரத் அலி அவர்களையும் பார்க்கிறார், அவர் சாய்ந்திருக்கிற அந்த பழைய சுவற்றையும் பார்க்கிறார். வந்தவர் சொன்னாரு, வேக வேகமா சொன்னாரு, அல்ஜிதாரி யகஹு அல்ஜிதாரி யகஹு அமீர் மோமினீன், ஜனாதிபதியே சுவர் விழப்போது எழுந்திருச்சு வாங்க, சுவர் விழப்போகுது எழுந்திருச்சு வாங்க. நமக்கு இப்படி ஒரு செய்தி சொல்லப்பட்டா வேக வேகமாக பயந்து போய் பதற்றம் அடைஞ்சு ஓடி போயிருவாங்க இடத்தை விட்டு. ஹஸ்ரத் அலி அவர்கள் எந்த பதிலும் சொல்லல, எழுந்திருக்கவே இல்லை. அவங்களோட நோக்கம் எல்லாம் வழக்கை விசாரிக்கணும், பிரச்சனையை முடிக்கணும். இப்படி அந்த ஆளு சொல்லியும் கூட அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காத ஹஸ்ரத் அலி சொன்னாங்க, நீங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்க. கஃபா பில்லாஹி ஹாரிசா, அல்லாஹ் என்னை பாதுகாப்பான். சுவர் விழப்போதுன்னு சொன்னாருங்க, எவ்வளவு பயமா இருக்கும், எழுந்திருக்கல போங்கங்க. அது அல்லாஹ் சொல்லும் போதுதான் விழும். சுவர் எப்படி விழும்? அல்லாஹ் சொல்லும் போது விழும். அல்லாஹ் என்ன பாதுகாக்க நினைச்சான்னா நான் எழுந்திருக்க முட்டி எது நிற்கும்? சுவர் நிற்கும், நீங்க நிக்காம போங்க. கஃபா பில்லாஹி ஹாரிசா, என்னை பாதுகாக்க அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருக்கலைங்க. அவர் ஒன்றும் சும்மா சொல்லல, போனவர் பொய் சொல்லல, உண்மையை தான் சொன்னாரு. சுவர் விடுற மாதிரி தான் நின்றுச்சு, அதனால தான் அவர் அப்படி சொன்னாரு. அன்னைங்க உட்கார்ந்தாங்க, விசாரிச்சாங்க, வழக்கை விசாரிச்சு தீர்ப்பளிச்சுட்டு உட்காம அதற்கு பிறகு எழுந்திருச்சு போனாங்க. ரெண்டு ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சிருப்பாங்க. சும்மா சக்கத்தல் ஜிதாரோ, அவங்க தள்ளி போன பிறகுதான் சுவர் கீழே விழும்.
அல்லாஹ்வின் கடமைகளை நீ பாதுகாத்தது, அல்லாஹ் தஆலா உன்னை பாதுகாப்பான். நண்பர்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்கு ஒரு ஆயத்தை நான் சொல்லி உங்களுக்கு அமல் செய்வதற்காக ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போது நான் சொன்ன இந்த வரலாறு கன்சுல் உம்மால் என்ற கிதாபில் வருது. அடுத்து நான் சொல்ல போற ஹதீஸ் திருமதி ஷரீஃப் என்ற கிதாபில் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன்ல இருபத்தி நாலாவது ஜுசு ஃபமன் அதுலம், அந்த ஜுசுவுக்கு பேர். அதிலே ஒரு அத்தியாயம், ஒரு சூரா, அந்த சூறாவுக்கு பெயர் அல் மோமின். மோமின்கள் பேராலேயே அல்லாஹ் அந்த சூறாவுக்கு பெயர் வைத்திருக்கிறான், அல் மோமின். இருபத்தி நாலாவது ஜுசுவிலே உள்ள அல் மோமின் என்ற சூறாவிலே உள்ள துவக்கத்திலே உள்ள இரண்டு ஆயத்துக்கள், மன் ஹரஹ ஹாமீம் அல் மோமின் இலா இலைஹில் மசீர் வ ஆயத்துல் குர்சி. குர்ஆனிலே அல் மோமின் சூறாவிலே உள்ள முதல் இரண்டு வசனங்களை யார் ஓதுவாரோ, அத்தோடு ஆயத்துல் குர்சியையும் யார் ஓதுவாரோ, காலையில ஓதுவார், காலையில ஓதி தஹீனி இஸ்பிஹு, காலை நேரத்திலே அந்த மூமி அல் மோமின் சூறாவிலே முதல் இரண்டு வசனங்களையும் ஆயத்துல் குர்சியையும் ஒரு முறை ஓதிவிட்டால் காலையிலே, காலையில சொன்னா சுபுக்கு முன்னாலேயும் ஓதலாம், ஹதீஸ் வருது, சுபு துறைக்கு முன்னாலேயும் ஓதலாம், சுபு துறைக்கு பின்னாலேயும் ஓதலாம். ஒரு முறை ஓதிவிட்டால் ஃபஃபில பிஹிமா, அவர் ஓதிய இந்த வசனங்களை கொண்டு அவர் பாதுகாக்கப்படுவார். அத்தா யும்சிய, காலையில ஓதிட்டா ராத்திரி வரைக்கும் அல்லாஹ் பாதுகாப்பான். ஒமன் கரகஹுமா, சாயங்காலம் மகரிப்புக்கு பிறகோ அசருக்கு பிறகோ சாயங்காலம் ஓதிட்டா ஃபஃபில பிஹிமா அத்தா யுஸ்பிக, மறுநாள் காலை வரையிலும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். இன்னொரு ஹதீஸ்ல விரிவாக வருகிறது, உசிம தாலிக்கல் யௌம மின் குல்லி சூ, அனைத்து வகையான தீங்குகளை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். இன்னொரு அறிவிப்பு இப்படி வருது, லம் யர ஷைஅன் யக்ரஹு அத்தா யும்சிய. இதை ஒரு ஆள் ஓதிட்டார்னு சொன்னா அன்னைக்கு முழுக்க அவர் வெறுக்கக்கூடிய எதையும் அவர் காண மாட்டார். எது நடந்தா அவருக்கு வெறுக்குமோ, எது நடந்தா அவருக்கு கஷ்டமோ, அவரை கஷ்டப்படுத்துகிற, அவருக்கு சங்கடத்தை தருகிற எந்த காரியமும் அந்த நாள் முழுக்க நடக்காமல் அல்லாஹ் பாதுகாப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட அமல்களை நாம் செய்வதற்கு அல்லாஹ்வின் கடமைகளை, அல்லாஹ்வின் கட்டளைகளை பாதுகாத்து விட்டு அல்லாஹ்வின் பாதுகாப்பை தேடுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானார். நம்மகிட்ட உள்ள பலகீனம்னா என்னன்னு கேட்டா அல்லாஹ் பேச்ச கேட்கவே மாட்டான், நம்ம பேச்ச மட்டும் அல்லாஹ் கேட்க நினைப்போம். நான் அதை கேட்டேன் தரலையே, இதை கேட்டேன் தரலையே, அது எவ்வளவு கேட்கிறேன் தரமாட்டேக்கானே. அவன் உன்கிட்ட என்னமெல்லாம் கேட்டுக்கிறான், அவன் சொன்னதை நீ செய்கிறாயா? அவன் சொன்னதை செய்யாமலேயே அவன் நம்மை காப்பாற்றி வருகிறானே, அவன் சொன்னதை செஞ்சா அல்லாஹ் எப்படி காப்பாற்றுவான்? அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.